குளித்தலை அருகே பொன்னணி ஆறு அணை பகுதியில் ரூபாய் இரண்டு கோடி மதிப்பில் கட்டப்பட்ட உணவகம் மற்றும் படகு போக்குவரத்து குழாமினை காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் திறந்து வைத்தார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே பொன்னணி ஆறு அணை அமைந்துள்ளது. அணை பகுதியை சுற்றி சுற்றுலாத்துறையின் சார்பில் பயணிகள் வசதிக்காக ரூபாய் இரண்டு கோடி மதிப்பில் புதிதாக உணவகம் மற்றும் அணையில் படகு போக்குவரத்து வசதி அமைக்கப்பட்டது. அதனை இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல், கிருஷ்ணராயபுரம் எம்எல்ஏ சிவகாம சுந்தரி ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றினர். அதனைத் தொடர்ந்து படகு குழாமில் படகு சவாரி செய்து அணையினை சுற்றி பார்த்தனர். இந்நிகழ்வில் சுற்றுலாத்துறை அதிகாரிகள் மற்றும் திமுக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
அந்த வண்டி முன்னாடி விட்டோம்னா முன்னாடி விட்டா போட்டோ எடுப்பாங்க, சரியா இருக்கும்.
நான் உட்காந்துருக்கலாம். அது ஆழமா போகுது, இது என்ன இப்படி மேலமா போகுது?
வெயிட் போடுறது கம்மியாக
கூடவோ?
எடுத்துட்டு எடுத்துட்டேன்.
வாங்க, எல்லாம் ஒரு ரவுண்ட் போயிட்டு வாங்க.
அக்கா டாட்டா.